கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஷாலோம், நான் Pastor Johnson. உங்கள் வாழ்வை மாற்றும் 10 நிமிடங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பைபிள்ல இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்றாங்க, எகிப்துல இருந்து கானானுக்கு வராங்க. கானான் ஓரத்துல நிற்கும் பொழுது யோர்தான் அப்படின்ற ஒரு நதி குறுக்க வந்துடுச்சு. அதை இப்போ அவங்க கடந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் பயங்கரமா வருது. இந்த நேரத்துல எப்படி அதை தாண்டி போறதுன்னு அவங்க கவலைப்படும் பொழுது ஆண்டவர் யோசுவா அப்படின்ற அவங்களுடைய தலைவர் மூலமாக இவங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற வாக்குத்தத்தம். யோசுவா 3வது அதிகாரம் 5வது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார் அப்படின்னு சொல்லி யோசுவா மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் தருகிறார். உங்க வாழ்க்கையில ரொம்ப சோர்வோடு கூட, நான் முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல, எல்லாமே அடைபட்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோடு இருக்கலாம். உங்க பிஸ்னஸ்லயும் சரி, உங்களுடைய வேலையிலையும் சரி, பல தடைகள், முன்னுக்கு போகவும் முடியாம பின்னுக்கு போகவும் முடியாம நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன். இன்னைக்கு மனுஷனால செய்ய முடியாத அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா செய்ய முடியும். சில நேரத்துல கடன் பிரச்சனையில நம்ம இதுல இருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இயேசு நிச்சயமா உங்களை அதுல இருந்து மீட்டு கொண்டு வருவார். சில வேளைகள்ல எனக்கு வியாதி, தீராத வியாதி, இந்த வியாதி எனக்கு சுகமாகுமா அப்படின்னு கவலையோடு நீங்க இருக்கலாம். நிச்சயமா ஆண்டவர் இயேசு உங்களுடைய வியாதியை சுகமாக்கி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இது நடக்காது அப்படின்னு மனுஷங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்களுக்கு அதை நடத்தி காண்பிப்பார். இது கிடைக்காதுன்னு மனுஷங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் இயேசு அதை உங்களுக்கு கிடைக்க பண்ணுவார். இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி மனுஷங்க சொல்லுவாங்க, ஆனா ஆண்டவர் இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து கிடைக்காதுன்னு சொல்றதை கிடைக்க வைப்பார். அதே நேரத்துல இந்த அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அது என்ன கட்டளை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். அப்ப நம்மளை பரிசுத்தப்படுத்தணும். பரிசுத்தப்படுத்துதல் அப்படின்னு சொன்னா நம்மளை சுத்திகரித்தல். பல நேரத்துல நம்முடைய மனசுல கடவுளுக்கு பிரியமில்லாத பாவ எண்ணங்கள், நம்முடைய வாயில கடவுளுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், நம்முடைய குணத்துல ஆண்டவருக்கு பிரியமில்லாத கெட்ட குணங்கள், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதை இயேசுவே என்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள், என் வாயிலிருந்து வர்ற கெட்ட வார்த்தைகள், என்னுடைய மனசுல இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் உங்க கையில ஒப்படைக்கிறேன். என்னை உங்க ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, உங்களுடைய பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய மனசை சுத்திகரிச்சு உங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்க வாழ்க்கையில பரிசுத்தம் வந்துட்டாவே அடுத்து கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவர் இயேசு உங்க கூடவே இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை உயர்த்துவார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.